வணக்கம் J D S family. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பொரி உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அரை கப் தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கெட்டியாக வரணும், அந்தளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது நல்லா கெட்டியாயிருச்சு. இதோட பதத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணியில் ஒரு சொட்டு விட்டு பாருங்கள். அது ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியில் கரைஞ்சிடவும் கூடாது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க நாலு கப் பொரியை சேர்த்துக்கலாம். அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃபுல்லாக கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப தீஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு இந்த பொரி உருண்டை வந்து கசப்பெடுத்துரும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து கையில் தேய்ச்சிக்கோங்க. பொரி சூடாக இருக்கும்போதே அது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பொரி உருண்டை ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. பாருங்கள், இது நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.